சொல்லலாமா? உங்களை அங்கீகரித்து ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய ஆலயம் யாருடைய வீடுன்னு சொல்லப்படுகிறது? சொல்லுங்க. சகல ஜனங்களுக்கும் செபிக்கிற வீடு எனப்பட்டிருக்கிறது. இந்த வீட்டிலே உங்களை ஆண்டவர் கொண்டு வந்து, உங்களை அழைத்து வந்து என்ன செய்கிறாரா? உங்களை முதலாவது அங்கீகரித்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா சொல்லலாமா? நிச்சயமா நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில உங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக அவர் வீட்டில் உங்களை அழைத்து வந்திருக்கிறார். நீங்க சாதாரணமா வரல, சும்மா வரல, தேவன் உங்களை அழைத்து வந்திருக்கிறார். ஆமென் சொல்றீங்களா? நம்புறீங்களா? உங்களை யாரு கூட்டிட்டு வந்திருக்கிறா? கர்த்தர் தான் கூட்டிட்டு வந்தார். நம்புறீங்களா? ஏசப்பா தான் கூட்டிட்டு வந்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளை மாற்றுவதற்காக, உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்களை மாற்றுவதற்காக, உங்க வாழ்க்கையில இருக்கிற உபத்திரவங்களை மாற்றுவதற்காக, உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கண்ணீரை மாற்றுவதற்காக அவர் உங்களை அழைத்து வந்து இந்த தேவனுடைய வீட்டிலே அவர் உங்களை என்ன பண்ண போறாரா? மகிழ பண்ண போகிறார். அல்லேலூயா சொல்லலாமா? உங்க துக்கங்கள் எல்லாம் மாற்றி, உங்க வேதனைகள் எல்லாம் மாற்றி, உங்க உபத்திரவங்கள் எல்லாம் மாற்றி, உங்க கண்ணீரெல்லாம் மாற்றி இன்றைக்கு கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாய் மாற்ற போகிறார். சந்தோஷமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நிச்சயமா உங்களை சந்தோஷமா சமாதானமா உங்க வாழ்க்கையில இருக்கிற வேதனைகளை எல்லாவற்றையும் மாற்ற போகிறார். அல்லேலூயா. சரி, இது என்ன? இது இது இந்த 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 சர்ச் யாருடைய வீடுன்னு சொன்னோம்? சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. இது யாருடைய வீடு? தேவனுடைய வீடு. சபை யாருடைய வீடு? தேவனுடைய வீடு. ஓகே, சரி. நீங்க உங்க வீட்டுல உங்களுடைய குடும்பத்திற்குள்ள ஒரு வீடு அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஒரு தலைவர் இருக்கணும் இல்லையா? அந்த வீட்டுக்கு தலைவர் இருக்கணுமா வேண்டாமா? இருக்கணும். ஆமா. இப்போ தலைவர் யார் அப்படின்னா வேதம் சொல்லுகிறது, இந்த வீட்டிற்கு தலைவர் யார் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. கொலோசெயருக்கு எழுதின நிருபம் உங்களுக்கு ஈஸியா சிம்பிளா புரியுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி, உங்களை தேவனுடைய வீட்டில் வந்த உங்களை கர்த்தர் மகிழ்ச்சியாய் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர்.